ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சுருக்கா தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 2 கப்பு மாவு எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு தேங்காயிலேருந்து கொஞ்சம் இலக்கி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு முழு வெங்காயம் எடுத்து அதில் பாதியாக கட் பண்ணி பாதியை மட்டும் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு பச்சை மிளகு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தோம். இதை சேர்த்தினி மிக்ஸ் பண்ணி கிளற போகிறோம். 1/4 ஸ்பூனு உப்பு போடணும். கப்பு தண்ணி ஊற்றணும். இனி கட் பண்ணி வச்ச மிளகை போடணும். கட் பண்ணி வச்ச வெங்காயம் போடணும். கட் பண்ணி வச்ச தேங்காவை போடணும். போட்டு பிசையணும். பிசைஞ்சு முடிஞ்சாச்சு மாவு. எண்ணெய் காஞ்ச உடனே பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போடணும்.
எந்த சத்தியங்கள் இருக்கும்போது ஒட்டினாங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பு மாதிரியே போடலாம். எல்லாத்தையும் ஒரு மறைப்பு மறைப்பு போடணும். மறைச்சு போடணும். மறைச்சு போட்டு எடுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு சுருக்கா வந்துருச்சு. இதை இனி நம்ம மாற்றி பிளேட்டில் வைப்போம். நல்லா மொறு மொறான சுருக்கா ரெடி. டேஸ்ட்டு பார்ப்போம். உள்ள நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், நல்லா இருக்கும்.